லைவில் இருக்கும் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். வாங்க பேசலாம். ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்கும் வணக்கம். கமெண்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு லைக்கு லைக் போட்டதுக்கு நன்றி. அப்படியே கமெண்ட் பண்ணால் நல்லாயிருக்கும். ருபி உறவுகள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். வாங்க பேசலாம். தையத்தா தையத்தா தைய தையத்தா.
ஹலோ, எக்ஸ்கியூஸ் மீ, யார்ப்பா அது? என்னது, யார் நீங்கள்? Hi sister. இது என்ன மொழின்னு தெரியல. இது என்ன மொழி? சாக்கோ சாக்கோ சிஎஸ்கேவா? அப்படின்னா அப்படின்னா என்னது? முருகா. லைவில் இருக்கும் உறவுகள் கமெண்ட் பண்ணுங்க. அத்தி ப்ளீஸ் கமெண்ட் ப்ளீஸ். லைவில் இருக்கும் உறவுகள் கமெண்ட் பண்ணுங்க. வெண்ணையாய் மனம் பிள்ளையாய் கொண்டு.
லைவில் உள்ள உறவுகள் கமெண்ட் பண்ணுங்க. Second like. வாங்க வாங்க பேசலாம். இப்போ மீன் தானே துளிச்சி குதிச்சிச்சு டிங்கு. ஆமாம், என் மீன் தான் இப்போ குதிச்சது. ஹலோ, கமெண்ட் போடுங்கப்பா. ஈஸ்வரா, என்னடா இது இவ்வளோ நேரமாக கமெண்ட் பண்ணுங்க பண்ணுங்கன்னு இருக்கீங்க, யாருமே கேட்கல. லைவில் இருக்கும் உறவுகள் கமெண்ட் பண்ணுங்க.
வானம் வெண்ணிலா உன்னைத்தானே வானம் தேடுதே வா. கண்ணு பாரு.
மூணாம் தேதியில இல்ல உனக்கு சொல்றேன். மூணு அஞ்சு பத்து எழுபத்தி நாலு நாள் இருக்கு. இந்த மேம் கேப்ல என்ன ஆகும்? அதான் எனக்கும் தெரியல. பத்து எப்படி ஒரு வார கேப்ல நீங்க எப்படி படிப்பீங்க? அதுதான் மேடம் வந்து இப்படி மாத்துவாங்க. லாங்குவேஜ் கடைசி தூக்கி போட்டுருவாங்க பாருங்க மேம். ஏன்னா
குமார் எப்படி இருக்கீங்க? ஹாய் குமார், நல்லா இருக்கீங்களா?
மேடம் அடிச்சாங்க.
சாப்பிட்டீங்களா?
இல்லையா?
நல்லா இருக்கேன். ஓகே, என்ன பண்ணுறீங்க? வணக்கம் முருகா. செல்வம் அண்ணா எப்படி இருக்கீங்க? ஹாய் அண்ணா. செல்வம் அண்ணா வணக்கம். ஆ நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? குமார் என்ன பண்ணுறீங்க? ஹாய் ஜீவா, ஹாய் சுரேஷ். வணக்கம் வணக்கம், எல்லாருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க? வந்துட்டேன், தேங்க்யூப்பா. சாப்பிட்டீங்களா? இல்லை இனிமே தான். நீங்கள் சாப்பிட்டாச்சா? குமார் என்ன பண்ணுறீங்க? பேசுங்க. பிஎம் குமார். செல்வம் அண்ணா வேலையெல்லாம் எப்படி போகுது? வீட்டுக்கு ஃபோன் பண்ணீங்களா? எல்லோரும் நல்லா இருக்காங்களா? ஊருக்கு எப்போ வரீங்க? தமிழ்நாடுக்கு எப்போ வரீங்க?
சாப்பிட்ணும். ம் என்ன நைட்டுக்கு என்ன சாப்பாடு? ஜீவா இந்திரா நகருக்கு வந்தீங்களா? ஐயோ நான் வரவே இல்லை. ஆனால் நான் ஒரு ரெண்டு நாளில் வருவேன்னு நினைக்கிறேன், பார்ப்போம். வந்தாலும் வருவேன். நீங்கள் எப்போ ஊருக்கு வரீங்க குமார்? நீங்கள் எப்போ ஊருக்கு வரீங்க? செல்வமண்ணா இருக்கீங்களா? பேசுங்கண்ணா. வாழ்த்துக்கள். யார் அந்த பொம்மைலாம் போடுறது? ஹார்ட்டு பொம்மை. ஏப்ரலில் வருவேன். ஏப்ரல் தான் வருவீங்களோ? நாலு மாதம் இருக்கா? ஆமாம், இப்போ மார்ச் ஏப்ரல், நான் ரெண்டு மாதம் இருக்கா? சரி சரி சரி. சுரேஷ், நீ என்னப்பா பொம்மையாக வருது, கமாண்ட் வர மாட்டேங்குது. சங்கர் மாமா லைவ் பார்த்தா கமாண்ட் பண்ணுங்க. ம் ஓகே. அஜயா இருக்குமோ? யாராக இருந்தாலும் கமாண்ட் போடுங்கள். நான் தான் பொம்மையாக போட்டுட்ருக்கேன். நீங்கள் தானா? சரிங்க சுரேஷ். யார்? குமார், குமார் ப்ரொடக்ஷன். உங்கள் பேர்? ஹாய் ஜீவா. அது காயுன்னு ஒருத்தர் இருந்தாங்க, எங்கே காணோம்? நானே லைவே போடலையே சுரேஷ், அப்புறம் எங்கே காயுவா தேட? ஆமாம், காயு காயு காயத்ரின்னு ஒரு ஆளை சுற்றிட்டு இருந்ததில்ல, அந்த பிள்ளை எங்கே போச்சு தெரியலையே. காயத்ரி எங்கேயாவது இருந்தீங்கன்னா வாங்கம்மா. குமார் ப்ரொடக்ஷன், நீங்கள் எந்த ஊருங்க? செல்வம் அண்ணா இருக்கீங்களா? செல்வண்ணா, செல்வண்ணா இருந்தீங்கன்னா கமாண்ட் போடுங்கண்ணா. வாங்கண்ணா, வணக்கங்கண்ணா. குமார், பிஎம் குமார் பேசுங்க. பார்த்தியா, super shirt. Thank you Suresh, ரொம்ப நன்றிங்க. நன்றி நன்றி நன்றி. ரொம்ப நாள் கழித்து சூப்பர் ஷர்ட் வாங்கியிருக்கேன் லைஃப்பில். இப்போதைக்குள்ளே லைவே போடலையே, ஒரு ரெண்டு மூணு நாள் போட்டேன். நன்றிங்க. குமார் இருக்கீங்களா? கமாண்ட் போடுங்க.
என்னாச்சு சுரேஷ்? இப்போதைக்கு நான் லைவ் போடல, நான் சூப்பர் ஷர்ட் வாங்கி ரொம்ப நாள் ஆச்சு, அதனால தான் சொன்னேன். ஓ ஆமாம், நீங்களும் லைவ் வந்து ரொம்ப நாள் ஆகுதுல்ல. அம்மா வேலையெல்லாம் எப்படி போகுது? நைட் ஷிஃப்டா? கரெக்டாக சாப்பிட்றீங்களா? வெயில் எப்படி இருக்குங்க சென்னையில்? ஒர்க்கு பண்ணுறீங்க, வேலை எப்படி? சூப்பர் ஷர்ட்டு வந்துச்சா இல்லையா? வந்துச்சு. நாற்பது ரூபா போட்டிருக்கீங்களா? வந்துச்சியா? நான் வந்தது உங்களுக்கு கூட ஹார்ட் கொடுத்துருக்கேனே. நன்றி. போது ஜீவா, கொளுத்துது ஜீவா, வெயில் ரொம்ப அடிக்கா? இன்னும் வெயில் இருக்குது. இந்த ஏப்ரல் மாதம், ஏப்ரல் மாதம் வெயில்லாம் எப்படி தாங்க போறீங்கன்னு தெரில. எஸ். ம் லைவில் உள்ள உறவுகள் ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்கள். மேலேருந்து வாட்ச் பண்ணுறீங்க, கீழே வந்து பேசலாம். கீழே வந்து கமெண்ட் போட்டால் நல்லாயிருக்கும். ஓகே ஜீவா, நான் ட்ரெஸ்ஸு அயன் பண்ணணும், நான் அப்புறமா ஆஃபீஸ் போயிட்டு பண்ணுறேன். ஓகே. ஆ சரி சரி. ஓகே சுரேஷ்மா, thank you live வந்ததுக்கு. வேறு யாராவது இருந்தீங்கன்னா கொஞ்சம் பேசுங்க, பேசினா நல்லாயிருக்கும். இந்த கோடை கொடைக்கானல் விஸ்வாலாம் ஆளே காணோம், சேஷா காணோம், எல்லாமே மிஸ் ஆகுது. யாராவது இருந்தீங்கன்னா வந்து பேசுங்க. உப்பு காற்று ஊத காற்று சுத்தம் கடலு கரையை பார்த்து சத்தியமாக கோவில் கொண்ட சுக்கை சுப்பையா, இந்த குப்பத்துக்கு குல விளக்கு நீயா, திருச்செந்தூர் ஆண்டவனே வேல் முருகா, தினம் உனக்கு நன்றி சொல்வோம் மால் மருகா. லைவில் இருக்கும் உறவுகள் கமெண்ட் பண்ணுங்கங்க.
லைவில் யாராவது பேசுகிறதா இருந்தால் தயவு செஞ்சு பேசுங்க, கமெண்ட் பண்ணுங்கள். வாட்ச் பண்ணுறீங்க, கமெண்ட் பண்ணுங்கள். சரி, அப்போ நான் லைவ் முடிச்சிடவா? யாருமே வரல. Okay bye, tata Kumar bye. Arasu ஹாய்ங்க, எப்படி இருக்கீங்க? திருநாவுக்கரசு ஹாய். நீங்கள் எந்த ஊருங்க? பேர் தமிழ் பெயர், நல்ல தமிழ் பெயர் திருநாவுக்கரசு. திருச்சியா? ஓ, என்ன பண்ணுறீங்க? ஒர்க் பண்ணுறீங்களா? காலேஜ் எதுவும் படிக்கீங்களா? நான் தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி. திருநாவுக்கரசு சாப்பிட்டீங்களா? ஹலோ, நான் இனிமே தாங்க. நான் ஹவுஸ் ஒய்ஃபாக வீட்டில் தான் இருக்கேன். நீங்கள் என்ன வேலை பார்க்கீங்க?
ஓகேவா? ம். நீங்கள் என்ன ஒர்க் பண்ணுறீங்க? அசிஸ்டண்ட்டு. யாருக்கு? என்ன ஒர்க்குக்கு? என்சிசி டிபார்ட்மெண்ட்டு அப்படிங்களா? ஓகேங்க. ம். ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். திரு இருக்கீங்களா? லைவ் முடிச்சுக்கிட்டா? யாருமே காணோம். பாய்ங்க. இவ்வளோ நேரம் வந்து சப்போர்ட் பண்ண அனைத்து நல்ல உள்ளவங்களுக்கும் ரொம்ப நன்றி. Thank you live வந்ததுக்கு. ஓகே ஓகே திரு, பாய்ங்க. Thank you.